பெண்களுடைய ஆடைய வச்சு அவங்கள ஆபாசமா பார்க்காதீங்கன்னு சொல்றாங்க.
ஓ அதுதான் அதான் ஆபாசமா பார்க்காதீங்கன்னா ஆபாசமா ஏன் பார்க்குறாங்க?
ஆ.
மது உள்ள போயிருது, போதை உள்ள போயிருது. அவங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லி மதுக்கடை நிப்பாட்ட சொல்லுங்க. மெயின் ரீசன் அதுதான். மதுக்கடை, கஞ்சா எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்குது. அவங்க அந்த கஞ்சா கஞ்சா மதுவை போட்டோன்னா வயசான எழுபது வயசு கிழவி கூட அவங்களுக்கு பதினாறு வயசு இளம் பெண்ணா தெரியும். இந்த போதையை குறைக்கணும் இவங்க. இவங்க தான் வியாபாரிகள். பிரியாக்காவிட்ட சொல்றேன், மதுக்கடையை மொதல் போய் மூடுங்கக்கா. ரோடு ரோடா கடையை சந்துக்கு நாலு கடையை திறந்து வச்சுக்கிட்டு கெடுக்காதீங்க, பெண்களை ஆபாசம் பார்க்காதீங்கன்னு சொன்னா அந்த போதையை போட்டவொன்னா ஒரு மாதிரி ஆயிடுறோம். திமுக என்றைக்கு திராவிட மாடல்னு வச்சாங்களோ மாடல் மாடலாக ஆயிடுச்சு. வக்ர புத்தி அதிகமாயிடுச்சு. மதுவில் வந்து என்னத்தை கலந்து கொடுக்குறானுங்கன்னு தெரியல. இந்த மதுவில் வந்து போதை வேற மாதிரி கலந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க ஆளை தானே, அவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன போடுறோம் என்னென்ன கலக்குறோம் சொல்லிட்டு. அந்த பெண்ணை வந்து மனைவி வந்து கண்டிக்கிறாங்க. அந்த அம்மா போய் புருஷனை தானே இழுத்து போட்டு கட்டி வச்சு உரி உரின்னு உரிக்கணும். கேட்டால் திமுக எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தானே அவரு. திமுகவில் அப்படிதான் இருப்பாங்க. திமுகவில் வந்து பெண்களை வந்து சமத்துவமாக நினைப்பாங்க.
இல்ல இல்ல என்ன பண்றாங்க?
யாரையோ விட்டு நிவேதா மெடிக்கல்னு நம்பர் வருது, யாரையோ விட்டு பேச சொல்றாங்க பேச சொல்றாங்க. பேசினா நிவேதா முருகன் இருக்காரான்னு கேக்குறாங்க.
அண்ணா.
என்கிட்ட வந்து நீங்க யாருங்க பேசுறேன்னா போடி மயிருன்ட்டு போனை வைக்கிறாங்க. அடுத்தது உங்க ஒய்ஃப் கால் பண்றாங்க. நான் உங்களை எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கேங்க.
இந்த அம்மா பிரியாவுக்கு சொல்றான், குத்தாட்டம் அரைப்பாடு முக்காவாசி பாவாடை கீழே இருந்து தாத்தாலாம் பார்க்குது, மேலே உள்ள என்ன தெரியுதுன்னு தெரியல. ஆனா அதுங்க டைட்டா ஜட்டியெல்லாம் போட்டிருக்கு, இருந்தாலும் கீழே தாத்தா பாக்குறாங்க. அப்படி வந்து அந்த சிலுக்கு சிலுக்குன்னு ஆடுறாங்க. இதையெல்லாம் இந்த மானங்கெட்ட திமுக நிப்பாட்டணும். ஸ்டாலினை சுத்திரும் பெண்கள் ஆடினாங்க குளத்தூர்ல, பாத்தீங்களா?
ஆமா. அதுவும் கையில ஆயிரம் ரூபாய் நோட்டு வச்சுக்கிட்டு ஆடுனாங்க.
அவர் கொடுத்த நோட்டை நன்றி சொல்றாங்க.
காரணம் நன்றி சொல்றாங்களாம்.
அது வந்து அந்த கோரஸ் ஆடினாங்க பாருங்க, ஒரே யூனிஃபார்ம், ஒரே பிளவுஸு, கொண்டையில பூவை பார்த்தீங்களா? அப்படியே பூ அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு இருந்துச்சு. இது வந்து நாடக குரூப். ஏ பேப்பையில பேப்பையில naam tamilar seeman வந்து சகோதரியா பாக்குறாரா, அக்காவா பாக்குறாரா, அம்மாவா பாக்குறாரா?
சொல்லிடுவாங்களா?
அம்மாவை எவனாச்சும் ஆட விட்டு பாப்பானாடா? தங்கச்சி எவனாச்சும் ஆட விட்டு பாப்பானா? அக்காவை எவனாச்சும் ஆட விட்டு பாப்பானா? காசை கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கானுங்க.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மோடு நேர்காணல்ல யார் இணைஞ்சிருக்கா அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருமதி வண்ணை சுமதி அவங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நேத்து மேயர் அவர்கள் பிரியா வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு குழந்தைகள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில பேசியிருக்காங்க. என்னன்னா பெண்களை வந்து ஈக்குவாலிட்டியா பாருங்க, அது மட்டும் இல்லாம பெண்களை வந்து மதிக்கணும், அவங்களுடைய ஆடையை வச்சு வந்து பெண்களை ஆபாசமா பார்க்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து நல்லது கிடையாது, இதெல்லாம் மாணவர்கள் நீங்க பின்பற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஆ
இந்த அறிவுரை வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல யாருக்கு தேவை அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்கலாமா? அதுக்கான விடை நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.
இது யாருக்கு தேவைன்னாக்கா ஃபஸ்ட்டு மேயர் வந்து பேசுறத வந்து பார்த்து பேசணும். மாணவர்கள்ட்ட வந்து ஆடையை ஒழுங்கா பண்ணுங்க, நீங்கள் வந்து இப்படி போடாதீங்க. ஆடை எப்படி வேணா போடலாம், காலங்காலமாக ஆடை.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அவங்க வந்து ஆடையை வந்து இப்படி போடணும்னு சொல்ல, பெண்களுடைய ஆடையை வச்சு அவங்கள ஆபாசமா பாக்காதீங்கன்னு சொல்றாங்க.
ஓ அதுதான் அதான் ஆபாசம் பார்க்காதீங்கன்னா ஆபாசம் ஏன் பார்க்குறாங்க?
ஆஹ்
மது உள்ள போயிருது, போதை உள்ள போயிருது. அவங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லி மதுக்கடை நிப்பாட்ட சொல்லுங்க. மெயின் ரீசன் அதுதான். மதுக்கடை, கஞ்சா எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்குது. அவங்க அந்த கஞ்சா கஞ்சா மதுவை போட்டோன்னா வயசான எழுபது வயசு கிளவி கூட அவங்களுக்கு பதினாறு வயசு இளம் பெண்ணா தெரியுது. அந்த இமேஜினேஷன் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து குறைக்க துப்புல இவங்க வந்து அறிவுரை பண்ணுறாங்களாமா ஆண்களுக்கு, ஆடையை பார்த்து பார்க்காதீங்கட்டு. மொதல் ஆடையை ஒழுங்காக போடணும், மூடிக்கிட்டு போடுங்க நீங்கள். பெண்களுக்கு பெண்களை வந்து பாதுகாக்க உங்களுக்கு துப்பு இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து கெடுத்தவங்கெல்லாம் அந்த ஆடை இல்லாமல் சுற்றிச்சான் அந்த பொண்ணு. இருட்டில் போய் புதரில் போய் தூக்கிட்டு வந்தான் அவன். தூக்கிட்டு வந்து பாலியல் பண்ணானுங்களா, கூட்டு பாலியல் நடக்குது. பாலியல் நடக்கிறது அதுதான் நாலு வருஷமா டெய்லி நாலு பாலியல் தான்.
நிச்சயமா நீங்க சொன்னது போல கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலியல் வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆமா, திராவிட மாடல் ஆட்சியில.
இது வெறும் பதிவு செஞ்சதுமா, இது பதிவு செஞ்சது, பதிவு செய்யாத வழக்குகள் இன்னும் பல இருக்கு.
ஆமா உண்மைதான். காரணம் என்னம்மா, இவ்வளோ நாளா வந்து நாங்க நாங்கெல்லாம் கட்டப்பாடெல்லாம் போட்டிருக்கோம், சின்னோண்டு டவுசர்லாம் போட்டு சுற்றி இருக்கோம். யாரும் அந்த காலத்துல வந்து யாரை பெண்களை கெடுக்கணும், அவங்கள தொடணும், அவங்கள வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணணும்னு எந்த ஆண்களும் நினைச்சதில்லை. அப்பவும் ஆண்கள் தான், இப்பவும் ஆண்கள் தான். இப்ப ஏன் மாறுறாங்கன்னு அதுலயும் நீங்க பாருங்க. ஒரு பெண்ணை பாலியல் பண்றவன் வந்து பூரா வந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க பண்றதில்ல, ஒன்று ரெண்டு பண்ணுதுங்க. அதற்கு காரணம் வந்து போதை தான்மா. அந்த மன ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டுறாங்க. இதை என்ன செய்யணும்னா இந்த போதையை குறைக்கணும். இவங்க இவங்க தான் வியாபாரிகள். பிரியாக்காவிட்ட சொல்றேன், மதுக்கடையை முத போய் மூடுங்கக்கா. ரோடு ரோடா கடையை சந்துக்கு நாலு கடையை திறந்து வச்சுக்கிட்டு கெடுக்காதீங்க, பெண்களை ஆபாசம் பார்க்காதீங்கன்னு சொன்னா அந்த போதையை போட்டவொன்னா ஒரு மாதிரி ஆயிடுறான்.
பைத்தியக்காரனா ஆயிடுறானுங்க. என்ன செய்யறோன்னு அவனுக்கு புரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. அவர்கள் மதி மயங்கி மூளை மயங்கி முட்டாளாகி பைத்தியக்காரனாக ஒரு பெண்ணை வந்து பாலியல் பண்றாங்க.
நிச்சயமா இதே எங்களுக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இவங்க இதே அறிவுரைய திமுக மேடையில் சொன்னா அது ஏற்கப்படுமாமா?
ம், அதான் வர்றேன். நான் என்ன சொல்றேன், இது வரைக்கும் வந்து பாலியல் பண்ண அத்தனை பேருமே திமுக முன்னோடிகள், அதிமுகவின் முன்னோடிகள். அங்க வந்து இந்த பொள்ளாச்சி பிரச்சனை வந்து இவங்க பேசுறாங்க. பொள்ளாச்சி பிரச்சனை எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் கேஸ் நடந்துச்சு. துருவி துருவி ஆராய்ஞ்சு அத்தனை பேரையும் உள்ளே வச்சு உண்மையை வரவழைச்சு உள்ள போட்டிருக்காங்க. இவங்க ஏன் மூணு மாசத்துல முடிச்சாங்க? ஒரு பெண்ணுக்கு அவ்வளவுதானா மரியாதை பிரியா? என்ன பிரியா, ஒரு பொண்ணை வந்து வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு தர துப்பு இல்ல, கட்சிக்காரங்களை பாதுகாக்குறீங்க. மூணு மாசத்துல முப்பது வருஷம் தண்டனை கொடுத்துருக்கீங்க. ஏன்? யார் அந்த சார்னு சொல்லிடுவார். வெளியில இருந்தா வெளியில இருந்தா சொல்லிடுவார், யார் கூட வந்தது, யாரு கும்மி அடிச்சது கூட, யாரு கூட்டாஞ்சோறு ஆக்குனது கூட, இதெல்லாம் சொல்லிடுவாங்க. இந்த பாலியல், கூட்டு பாலியல் தினம் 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 பஸ்ஸுல பஸ்ஸில் போய் ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கான். பார்த்தீங்களா? டிவியில காட்டுறாங்க. ட்ரெயின்ல பேசஞ்சர் தூங்கிட்டு இருக்கு, அங்கே போய் பாலியல் பண்றான். மார்க்கெட்ல மீன் வாங்க முடியல, அங்கே பாலியல் பண்றான். இது இதெல்லாம் வந்து தடுக்கிறது தண்டனை சரியில்லை. திமுக என்றைக்கு திராவிட மாடல்னு வச்சாங்களோ மாடல் மாடலாக ஆயிடுச்சு. வக்ர புத்தி அதிகமாயிடுச்சு. மதுவில் வந்து என்னத்தை கலந்து கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த மதுவில் வந்து போதை வேற மாதிரி கலந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க ஆளை தானே, அவங்களுக்கு தான் தெரியும் என்னென்ன போடுறோம் என்னென்ன கலக்குறோம்னு சொல்லிட்டு. இந்த மதுவை ஒழிக்கணும். மதுக்கடையை ஒழித்தால் ஒழிய இந்த வந்து பெண்கள் பாலியல் விவகாரம் வந்து நிக்கவே நிக்காது, முடிவுக்கும் வராதுமா.
நிச்சயமா இன்னைக்கு ஒரு ஆடியோ ஒரு எம்எல்ஏ பத்தி வெளியாயிருந்தது.
ஆமா ஆமா ஆமா, கள்ள தொடர்பு.
அது என்னன்னா, அவர் வந்து ஒரு பெண்ணுடன் வந்து உறவு வச்சிருக்காரு. ஆஹ் அவங்க மனைவி வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கு போன் பண்ணி மிரட்டுறாங்க, நீ வந்து இந்த மாதிரி என்னுடைய கணவரோட இருப்பியா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு மிரட்டுறாங்க.
ஆ ஆ ஆ
மறுபடியும் அந்த பொண்ணு போன் பண்ணி அந்த எம்எல்ஏ கிட்ட அழுகுறாங்க.
சொல்லுங்க.
இந்த ஆடியோ இன்னைக்கு வைரலா பரவிட்டு இருக்கு.
அதாவது
இல்ல இல்ல என்ன பண்றாங்க?
யாரையோ விட்டு நிவேதா மெடிக்கல்னு நம்பர் வருது, யாரையோ விட்டு பேச சொல்றாங்க பேச சொல்றாங்க. பேசினா நிவேதா முருகன் இருக்காரான்னு கேக்குறாங்க.
என்ன?
என்கிட்ட வந்து நீங்க யாருங்க பேசுறேன்னா போடி மயிருன்ட்டு போனை வைக்கிறாங்க. அடுத்தது உங்க ஒய்ஃப் கால் பண்றாங்க. நான் உங்களை எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சிருக்கேங்க. நான் எதுக்குங்க உங்கள்கிட்ட பேசணும்?
சரி, நீங்க விடுங்க, நான் பேசுறேன்.
திமுகவின் எம்எல்ஏ.
திமுக எம்எல்ஏ வந்து சின்ன ஊரு, எல்லாரும் சின்ன வீடு பெரிய வீடு நடு வீடு எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த பெண்ணை வந்து மனைவி வந்து கண்டிக்கிறாங்க. அந்த அம்மா போய் புருஷனை தானே இழுத்து போட்டு கட்டி வச்சு உரி உரின்னு உரிக்கணும். கேட்டால் திமுக எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தானே அவரு. திமுகவில் அப்படிதான் இருப்பாங்க. திமுகவில் வந்து பெண்களை வந்து சமத்துவமாக நினைப்பாங்க. யாரையுமே அக்கா தங்கச்சியான எல்லாரும் மனைவியா சின்ன வீடா எல்லாருமே தோளில் கை போடணும், இந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்களா ஒழிய திமுக மேடையில குத்தாட்டம் போடுறத முதல்ல நிப்பாட்டணுமா இவனுங்க?
இந்த அம்மா பிரியாவுக்கு சொல்றான், குத்தாட்டம் அரைப்பாடு முக்காவாசி பாவாடை கீழே இருந்து தாத்தாலாம் பாக்குது, மேல உள்ள என்ன தெரியுதுன்னு தெரியல. ஆனா அதுங்க டைட்டா ஜட்டியெல்லாம் போட்டிருக்கு, இருந்தாலும் கீழே தாத்தா பாக்குறாங்க. அப்படி வந்து அந்த சிலுக்கு சிலுக்குன்னு ஆடுறாங்க. இதையெல்லாம் இந்த மானங்கெட்ட திமுக நிப்பாட்டணும். ரெண்டாவது இப்போ பாருங்க, ஸ்டாலினை சுத்திரும் பெண்கள் ஆடினாங்க குளத்தூர்ல, பாத்தீங்களா?
ஆமா, அதுவும் கையில ஆயிரம் ரூபாய் நோட்டு வச்சுக்கிட்டு ஆடினாங்க.
அவர் கொடுத்த நோட்டை நன்றி சொல்றாங்க.
காரணம் நன்றி சொல்றாங்களாம்.
அது வந்து அந்த கோரஸ் ஆடினாங்க பாருங்க, ஒரே யூனிஃபார்ம், ஒரே பிளவுஸு, கொண்டையில பூவை பார்த்தீங்களா? அப்படியே பூ அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு இருந்துச்சு. இது வந்து நாடக குரூப்.
இல்ல, அதுக்கே ஒரு கமெண்ட் வந்தது என்னன்னா, பாத்தீங்களா எங்க ஸ்டாலின் அவர்கள் வந்தா பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நன்றி சொல்றாங்க, இதே seeman அவர்களுக்கு சொல்லிடுவாங்களா, அதிமுக எடப்பாடி அவர்களுக்கு சொல்லிடுவாங்களா?
ஏ பேப்பையில பேப்பையில naam tamilar seeman வந்து சகோதரியா பாக்குறாரா, அக்காவா பாக்குறாரா, அம்மாவா பாக்குறாரா? அம்மாவை எவனாச்சும் ஆட விட்டு பாப்பானாடா? தங்கச்சி எவனாச்சும் ஆட விட்டு பாப்பானா? அக்காவை எவனாச்சும் ஆட விட்டு பாப்பானா? காசை கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கானுங்க பூரா. அப்படியே சேகர் பாபுக்கு குசிய பாத்தீங்களா? வயச வயசெல்லாம் மறந்துட்டாரு மனுஷன், இருபத்தி ஒரு வயசுல இறங்கிட்டாரு. ஸ்டாலினுக்கு ஒரே சிரிப்பு, ஸ்டாலினுக்கு ஒரே சிரிப்பு, மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்காரு. பெண்கள், அந்த பெண்கள் வேற சுத்தி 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 ஆடுது வேற, பொம்பரமா சுத்துது பெண்கள். அதுல வந்து ஏழு எட்டு குரூப்பா ஆண்களும் வந்திருக்காங்க ஆடுறதுக்கு. ஆண்களை முன்னே விடலையாம். இவர் சேகர் பாபு சொல்லிட்டாதான் முன்னாடி பெண்ணை மட்டும் விடு, அண்ணனுக்கு வந்து அவங்கள ஆடினாதான் நல்லா இருக்கும், கலர் கலரா இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்களை பூரா பின்னாடி தள்ளிட்டாங்களாம், சொல்லிக்கிட்டாங்க.
ஓ, அது குதூகலமான நிகழ்ச்சியா மாறிடுச்சுன்னு சொல்றீங்க.
அது அத குஜாலாவான நிகழ்ச்சி, அது வந்து குஜாலாவா இருக்கும். திமுக என்றாலே குஜாலா, திமுக என்றாலே அப்படியே ஒரு மாதிரி சில்பான்ஸா இருப்பாங்க.
அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இதை வந்து ஒரு விகடன் ரிப்போர்ட் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க.
சரி,
என்னன்னா இருபத்தி மூன்றுல நடந்ததை விட இருபத்தி நான்குல பெண்களின் பாதுகாப்பு, குழந்தைகளின் பாதுகாப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுவும் கடத்தப்படக்கூடிய அந்த பெண்கள், பெண் குழந்தைகளோ பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே பாலியல் தொழில ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்கம்மா.
ஆ
இது வந்து ஒரு தனியார் நிறுவனம் வச்சுக்கோங்களேன்.
சரி சரி,
அரசுக்குன்னு ஒரு உளவுத்துறை இருக்கும்ல, அவங்க என்னதான் பண்றாங்கன்னு ஒரு சந்தேகம் ஒண்ணு இருக்குமா?
ஆமா, உளவுத்துறை தூங்கிக்கிட்டு இருக்கோம். உளவுத்துறை என்ன பண்ணோம், உள்ள போய் தூங்கிக்கிட்டு இருக்கோம். இதுதான் கேளுங்க, ஸ்டாலின்ட்ட சொல்லி பாருங்க, இதுதான்டா திராவிட மாடல் பாரு, இதுதான் திராவிட மாடல். பெண்கள் கடத்தலா, பெண்கள் பாலியலா, பெண்களை கெடுக்கிறார்களா, ஆண்கள் கடத்தி கொண்டு பா கூட்டு பாலியல் செய்கிறார்களா, இதெல்லாம் திராவிட மாடல் வரும், இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து காரணம் என்னன்னா காவல்துறை மெத்தனம். காவல்துறை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க திராவிட மாடல். திராவிட மாடல் கட்டுப்பாட்டில் காவல்துறை செயல்பட முடியல. ஒரு வழக்குன்னா ஒரு குற்றவாளியை கொண்டுட்டு போனா அந்த குற்றவாளியை விசாரிக்கணும்.
குற்றவாளியை கைது பண்ணி ஸ்டேஷன் போறதுக்குள்ள போன் போயிருது முன்னாடியே. அவன் நம்பாள், அவன் நம்மோட ஆளு, உனக்கு கைக்கு வச்சிடாத பார்த்து.
இல்ல இல்ல புது டெக்னிக் என்னன்னா குற்றம் செய்தவர்களே வந்து காவல்துறைக்கு போன் பண்ணிடுறாங்க.
ம்
நம்ம ஞானசேகரன் விஷயத்துல அண்ணாமலை அவர்கள் சொன்னார் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா, அதாம்மா அவன் திமுக காரன் தானே, முன்னாடியே போன் அடிச்சிடுவாங்க. போன் அடிச்சு, நான் யார் தெரியுமா, நான் திமுக ஆளு, நான் வந்து இவருக்கு ஃப்ரெண்டு, இவருக்கு க்ளோஸு, நான் இவங்களுக்கெல்லாம் கூட்டி கொடுத்துருக்கேன், இவங்கெல்லாம் அதை காட்டி கொடுத்துருக்கேன், அதனால வந்து நீ என்னை பிடிச்சினாக்கா அப்புறம் அவங்கள நான் இழுத்துருவேன் பார்த்துக்கோன்னா அவரை ஆல்ரெடி டங்கு அடிப்பார். அண்ணா அண்ணா அப்படி சொல்கிறானா, ஏய் ஒன்றும் பண்ணாத, ஒன்று விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுருப்பா. அப்போ அப்படியே பொத்தனாப்புல வச்சு பொத்தனாப்புல அனுப்பியிருப்பான். தண்டனை வேணா வாங்கி கொடுத்துருவான். முப்பது வருஷம் முப்பது வருஷம் உள்ளே இருப்பாங்கிறீங்களா? நல்லா ஜாலியாக இருப்பான். அந்த பெண்ணோட வாழ்க்கையை நினைச்சீங்களா? பணம் என்னம்மா பணம் கோடி கொட்டி கொடுத்தாலும் அந்த ஒரு நிமிஷம் அந்த பட்ட வேதனை போகுமாமா?
நிச்சயமா
ஒரு சாதாரணமா ஒரு பெண் நடந்துகிட்டு இருக்கும், யாரோ ஒரு தெரியாதவங்க வந்து கையை பிடிச்சி என்னம்மா எங்கம்மா போறீங்கன்னா சுருக்குங்க நம்மளுக்கு இருக்குமா இருக்காதா? அப்போ ஒரு பெண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இது இது திமுக ஒழியணும். இந்த பெண்கள் பாதுகாப்பு வேணும். ஆண்கள் தாலியை, பெண்கள் வந்து தாலியை இருக்கக்கூடாது, ஆண்கள் மதுக்கடைக்கு போகக்கூடாது, கஞ்சா ஒழியணும், நாடு நல்லா இருக்கணும்னா திராவிட மாடல் ஒழியணும். இதை வந்து ஒழிச்சால் ஒழிய
இதுதான் தீர்வா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
அவர் ஒண்ணுமே கையால் ஆகாம இருக்காருமா. ஸ்டாலினை குறை சொல்ல அவருக்கு அவ்வளோதான். ஒரே மாத்திரை, அதுல எவ்வளோ மருந்து இருக்கோ அதானமா செல்லும். அவருக்கு அவ்வளோதான் மருந்து. அவரால் முடியல. அவர் சின்ன பிள்ளையிலேருந்து வந்து அமைதியாக வாழ்ந்தவர், சந்தோஷமா வாழ்ந்தவர், அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணி வாழ்ந்தவர். இப்போ திடீர்னு முதலமைச்சர் ஆயிட்டார், திடீர்னு முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆனோடனே என்ன பண்ண தெரியல, அவருக்கு அதட்டவும் முடியலை, அவங்கள மிரட்டவும் முடியலை. எல்லாம் தாத்தாக்கள், அவரோட தாத்தாக்கள் எல்லாருமே. தாத்தாக்களை மிரட்ட முடியலை, உருட்ட முடியலை, எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு ஆஹா அந்த வகையிலே நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மைதான்ட்டு போயிட்டு இருக்காரு. ஆட்சியாக நடக்குதுமா இது? இருபத்தி மூன்றாம் புலிகேசியின் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இருபத்தி மூன்றாம் புலிகேசியில பார்த்தீங்கன்னா ஜாதிக்கு ஜாதிக்கு சண்டையை முட்டி விட்டுருவார் வடிவேலு. அக்கா பானை ஆரம்பிச்சு ஊற்றி கொடுப்பாரு. மக்கள் வறுமைப்பட்டா சாவட்டன்னு விட்டுருவாரு. மலையை உடைச்சு கல்லு உருளை சிரிப்பாரு. ஜெயிலுக்கு வந்து மது கொடுத்து அனுப்புவார். இதெல்லாம் இருபத்தி மூணாம் புலிகேசியில வரும். அவர் அப்படியே மேலே கப்பை தூக்கி காலை தூக்கி மேலே வச்சுக்கிட்டு அப்படியே ஒய்யாரமாக அந்த மீசையில மல்லிகை போச்சு உட்காந்துருப்பாரு. நம்ம ஐயா ஸ்டாலினுக்கு வந்து மல்லிகைப்பூ மட்டும்தான் வைக்கல, இது எல்லாம் வச்சுட்டாங்க. அவர் வந்து இருபத்தி மூன்றாம் புலிகேசியின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.